அண்மைச் செய்தி, Ayodhya ராமர் கோவிலில் சுவாமி தரிசனத்திற்காக ஏராளமான பக்தர்கள் தற்போது கூடியிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். Ayodhya யில் கட்டப்பட்ட ராமர் கோவிலில் நேற்று கும்பாபிஷேகமானது கோலாகலமாக நடைபெற்று முடிந்த நிலையில் பொதுமக்களுக்கு இன்று முதல் அனுமதியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஏராளமான பக்தர்கள் தற்போது கோவிலில் கூடியிருக்கிறார்கள். இந்த காட்சியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆண்டன், சொல்லுங்க, Ayodhya யில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நேற்று கோலாகலமாக நடந்து முடிந்திருக்கும் நிலையில் இன்று முதல் பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. ஏராளமான பக்தர்கள் தற்போது கூடியிருக்கிறார்கள். இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நேற்று கும்பாபிஷேகம் நடந்த நிலையில் எதிர்பார்க்கப்பட்டதுதான். நமக்கு ஏற்கனவே பார்த்தது போல அங்கு மக்கள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த ஒரு தரிசனத்திற்காக அவர்கள் நீண்ட காலமாக இந்துக்களை பொறுத்தவரையில், இந்து ராம பக்தர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நீண்ட நாட்களாக இதற்காக காத்திருந்தனர் என்றுதான் கூற வேண்டும். இது போன்ற ஒரு ராமர் கோவில் கட்டப்பட்டு அங்கு தரிசனம் மேற்கொள்ள வேண்டும் என்பதில் அவர்கள் மிகுந்த ஆர்வமாக இருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அந்த ராமர் கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகமாக நடத்தப்பட்டிருக்கின்றது. நேற்று நடைபெற்ற சூழலில் தான் தற்பொழுது அங்கு கூட்டமானது தொடர்ந்து கூடி வருவதாக கூடி வருகின்றது. இதுவரையில் எந்த விதமான அந்த கூட்ட நெரிசல் காரணமாக இதுவரையில் எந்த விதமான அசம்பாவிதமும் நிகழ்ந்ததாக இதுவரையில் தகவல் இல்லை. இருப்பினும் மக்கள் அதிகாலையில் இருந்தே தொடர்ந்து கூடிய வண்ணம் இருக்கின்றார்கள். அங்கு அந்த உள்ளே செல்வதற்கு நுழைவுச்சீட்டு பெற வேண்டியது உள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல வெப்சைட், அவர்களுடைய வெப்சைட் மூலமாக ஆன்லைனிலும் கொடுக்கப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நேரடியாகவும் அங்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த ராமஜென்ம பூமியில் சென்று அங்கு அவர்கள் நேரடியாகவும் அந்த நுழைவுச்சீட்டினை பெற்றுக் கொள்ளலாம். பெற்றுக்கொண்டு அங்கு உள்ளே செல்வதற்கு அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் ஏற்கனவே பார்த்தது போன்று அங்கு தரிசனம் செய்வதற்கு தனிப்பட்ட நேரங்களானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. காலையில் 7 மணியிலிருந்து காலை 11:30 மணி வரையில் காலை நேரத்தில் ஒதுக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் மத்தியானம் 2 மணியிலிருந்து மாலை 7 மணி வரையிலும் தரிசனம் செய்வதற்கு நேரமானது ஒதுக்கப்படுகின்றது. அது போன்ற ஒரு சூழலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நாம் பார்த்தது போன்று இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பக்தர்களும் அந்த Ayodhya வருவது வழக்கம். அது ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாக இருந்து வருகின்றது. அது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கின்ற சூழலில் உடனடியாக அங்கு தரிசனம் மேற்கொள்வதற்காக ஏராளமான பக்தர்கள், அது மட்டுமல்லாமல் சுற்றுலா செல்பவர்களும் சுற்றுலா பயணிகளும் ஏராளமான பார்ப்பது போல சுற்றுலா செல்கின்றார்கள். ஸோ அனைவருமே அங்கு கூறுகின்றார்கள். அதன் காரணமாகத்தான் தற்பொழுது அந்த கூட்டமானது ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் உள்ளே நுழைவதற்கு எளிதாக அனுமதி அளிக்கப்படவில்லை. நாம் பார்த்தது போல மொபைல் போன்கள் வெளியே கொண்டு விட வேண்டும் என்று பல கட்டுப்பாடுகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஸோ அதன் காரணமாக அவர்கள் ஒவ்வொருவராக பரிசோதனை செய்து முழுமையாக பரிசோதித்துதான் அனுப்பப்பட வேண்டியது இருக்கின்றது. நான் பார்க்கும்பொழுது பல கோயில்களில் அது போன்றுதான் முழு பரிசோதனை செய்யப்படும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு பக்தர் செல்வதற்கே முழுமையாக பரிசோதனை செய்து நுழைவதற்கே கால அவகாசம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு காலவகாசம் காரணமாக தொடர்ந்து அங்கு பக்தர்கள் கூடிக்கொண்டே இருக்கும் பொழுது அவர்கள் உள்ளே நுழைவதற்கு அவர்கள் எளிதாக நுழைவது சிரமம் என்பதன் காரணத்தினால் தொடர்ந்து கோயிலுக்கு வெளியிலேயே பக்தர்கள் கூட்டம் குவிந்த வண்ணம் இருக்கின்றது. இன்று மாலையிலும் தரிசனம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்கள் நேற்று மாலையிலிருந்தே, நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்ற பிறகு அதன் பிறகிலிருந்தே அங்கு அவர்கள் பக்தர்கள் குவிய தொடங்கியிருக்கின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அங்கு ஏராளமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அங்கு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எந்த விதமான அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பும் மிகுந்த அளவில் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் ஏராளமான பக்தர்கள் அங்கு தற்பொழுது தொடர்ந்து குவிந்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நுழைவானது தற்போது நுழைவுச் சீட்டுகளானது அவர்கள் செல்வதற்கு தொடர்ந்து அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் இருந்தும், அந்த பகுதியில் மட்டுமில்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் அவர்கள் செல்கின்றார்கள். ஸோ அதன் காரணமாக ஏராளமான பக்தர்கள் செல்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாகனங்களும் ஏற்பாடு செய்வதாக கூறப்படுகின்றது. வாகனங்களில் அழைத்து செல்லப்படுவதாக கூறப்படுகின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் ஏராள எக்கச்சக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு தற்பொழுது குவிந்து வருவதாக தகவலாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.